சமீபத்தில் இயக்குனர் ameer வந்து ஒரு பட விழாவில் Superstar Rajinikanth அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருந்தார். அதில் ameer என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்ம வந்து கமல் சாருக்கு தான் சினிமாவை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். Rajini சாருக்கு அந்த அளவுக்கு சினிமாவை பற்றி தெரியாது, ஏன்னா அவர் ஒரு கமர்ஷியல் ஆக்டர் தானே அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. பட் சினிமாவை பற்றி அவருக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விஷயத்த சொன்னார். இப்போ நீங்களே அந்த விஷயத்தை பாருங்கள்.
Rajini சாருக்கு வந்து அந்த டெப்த்து தெரியாது, அவர் ஒரு கமர்ஷியல் நடிகர் தானே அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் Rajini சார் ஒரு வார்த்தை சொன்னார் படம் பார்த்துட்டு ஃபோனில் என்கிட்ட பேசும்போது, ameer அது வந்து இது படம் கிடையாது, இது படம் இல்லை, அது ஒரு பாடம் அப்படின்னாரு. நான் உடனே அப்படியா சார் அப்படி என்னோடய ரியாக்ஷன் அவ்வளோதான், அப்படியா சார், நான் நான் உண்மையை சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன், நான் உண்மையை சொல்கிறேன். ஆ சரி சார் சார். அவருக்கு என்னென்னா என்னோடய ரியாக்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு உடனே அவர் இவனுக்கு ஒரு அளவும் புரியலைன்னு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கார். சார் ஓகே சார், ரொம்ப thanks sir அப்படின்னு அவர் சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொன்னார். அமீ ameer நான் சொல்கிறேன், சினிமா நீங்கள் வேணான்னு சொன்னாலும் சினிமா உங்களை விடாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். இது ரெண்டாயிரத்தி ஏழில் எனக்கு சொன்னார். அப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன், நான் இது என்ன எப்படி ஒரு வார்த்தை இது? அப்போது யா இந்த சினிமாவை எவ்வளவு நேசிச்சிருந்தா, இதை புரிஞ்சிருந்தா அவர்னால இதை சொல்ல முடியும். இப்போ உண்மையிலே நான் படம் அடுத்தடுத்து டைரக்ட் பண்ணுறது குறைஞ்சிட்டு தான் இருக்குது, ஆனாலும் சினிமாவுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு. எனக்கு அவர் Rajini சார் சொன்னதை நான் பொருத்தி பார்க்குறேன் நான். அப்போ ஒரு அனுபவஸ்தர் சொன்ன வார்த்தை, அப்போ நம்ம செஞ்ச வேலை சரியாக இருந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி ஏழுலேயே பருத்தி வீரன் படத்தை பார்த்துட்டு தலைவர் Rajinikanth அவர்கள் இப்படி சொல்லியிருக்காங்க ameer. ஆனால் ameer என்னடான்னா அதன் பிறகும் தலைவர் Rajinikanth அவர்களை நிறைய இடங்களில் விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல மனிதரை, அதுவும் அவங்களுக்கே இவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ண ஒரு மனிதரை எப்படி தான் இவங்களால் விமர்சிக்க முடியுது அப்படின்னு தெரியலை. தலைவர் பேட்டை படத்தில் ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, நல்லவனாக இருக்கலாம் ஆனால் ரொம்ப நல்லவனாக இருக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் தலைவர் வந்து ரொம்ப நல்லவராக தான் இதுவரையும் இருந்துகிட்ருக்காங்க. அப்போதிலிருந்து இப்போது வரையும் அப்படி தான் இருக்காங்க. தன்னை விமர்சனம் பண்ணுறவங்களுக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அது மாதிரி குணம் வேறு யாருக்கு இருக்கும்?